கையோட கூட்டு வா உடனே பொறுத்து நிமித்தம் பார்த்து முருகா சண்முகா நாவினிக்கும் சொன்னால் நெஞ்சி நீக்கும் நினைந்தால் பாவி நீக்க வந்த கந்தா என் வாழ்வி உந்தன் அருள் தாயா வா உக்கார் எதுக்கு கூப்பிட்டீங்க இங்க கைரேக ஜாதகம் பேர்ராசி முகராசி நியூமராலஜி அலர்ஜி பாமிஸ்டரி கெமிஸ்டரி ஹிஸ்டரி ஜாகிரபி எல்லாமே அலசப்படும் சார்ஜ் ஆர்டினரினா அஞ்சு ரூபா அர்ஜென்ட்னா பத்து ரூபா லாண்டரி நடத்துறீங்களா பையில பரம் பைசா இல்ல பரவாயில்ல நீங்க இப்ப ஜோசியத்தை கேட்டு போயிருங்க அப்புறம் சுலபமான தவணை முறையில நீங்க பணத்தை கொடுத்துருங்க அப்படி நாள் தவறி போச்சுன்னா நாங்க போர்ட் மூலமா வசூல் பண்ணிப்போம் அட ஜோசியம் கூட தவணை முறையில வந்தாச்சா ஜோசி என்னையா கொஞ்ச நாள்ல மனைவி மேல கணவன் காற்றும் அன்பு கூட தவணை முறையில வந்துட போகுது பெரிய பெரிய நட்சத்திரங்களுக்கெல்லாம் நான் சார்

நானே பேசறேன் இந்தே நான் மோரக்ளட்டியா ஒன்பது கம்பளத்தா தா போடி வந்து சொல்லோணு கண்ணபுர தாளை கண்டவள சொல்லோடு தானையபுர தாளை சல்லி வந்து சொல்லோணு சொக்கர்மலை மாறி முத்தே தோதி எங்க சொல்லோணு மலையார பகவதிய மானஸிலே சொல்லோடு ஐயா நான் தோதி எங்க பார்க்கறவ உன் குர சரணே கேட்ட நான் 나 சாத்திrangle பாக்கிறவ உன் குர சாங்க கேட்ட செந்தமில்லை ஐயோ இமானத் ராகம் போட்டு வாங்குறியே ரகசியமா வாங்கும்மா கள்ளி போட ஆளில்லாதாமா கையா போறந்தன நீ கண்டவெங்கட்ட கைய ஏந்தி நின்னனிய புள்ளைகள சொல்லிடு பூ அறையா வச்சி விடுத நானன் தான சொல்லிடு நானே அறையா வச்சி விடுத தவிர போட்ட அம்மா நீ சொல்ற சத்தையும் கரெக்ட் இனிமே நீதான் எனக்கு குரு இனிமே இப்படி ஏன் மாட்ட மாட்டியா சத்யவா மாட்டேன் இனிமே நீதான் என்ன காப்பாத்தணும் எப்படி பொண்ணு நீ ஏ என்னோட என் வீட்டுல இருந்துக்க வர்றவங்க கையை மாத்தா நான் புடிச்சிருவேன் நீ ஜோசித்த சொல்லிடு மறணம் வரு மரத்தை ஆளுக்கு பாடி சரி சரி போனா போகுது அம்மா நீ தனியா? நீயும் தனியா தானே? தேடி இல்ல தயிரை நினைச்சியா? மாரி அப்பாங்கோ இல்ல மாலமாட்டி மாரி தொட்டி ஆக் தொட்டி கட்டி அவனே நீ ஆம்படியா? அக்ர சீமீலே புள்ள புள்ள நீ தெரு தெருவா தனியாளு. பங்கு இல்ல

இன்னைக்கு நம்ம வீட்டுல முருங்காய் சாம்பாரா இதெல்லாம் கூட ஜோஷித்து கண்டுபிடிக்குறதியா ஐயா இதுக்கு எல்லாத்துக்கு ஜோசியம் சாம்பார் சாப்பிட்டு கடுவுல கைய கொண்டு வந்து மூக்கு மூக்கும்னா நீட்னா சாம்பாரா ரசமான கண்டுபிடிக்க முடியாத அவ்வளவுதான் பரவாயில்ல நான் நிக்க முக்க ஒண்ணு உட்கார்ந்தோம் இல்லையோ உட்கார்ப்பா இல்லீராவும் உட்காரு அதுக்கு இல்ல ஒரே வேட்டி வெளிய போனா வந்தா கட்டிக்கிறது

ஜீன்தார் பகதூர்ல நீங்க ரெண்டு பேரும் பண்ண மாட்டீங்களா போயிடும் என்ன வேணும்

உங்க கையை எனக்கு தெரியாதுங்கிற விஷயத்த இப்ப போனாரு அவர் திரும்பி வருவார் சொல்லிடாதீங்க நான் ஆபத்து இல்லாதவன் பூரா உங்களுக்கு உங்களுக்கு உதவியா உதவியா சார் சார் என் சிரிப்பு வருதா இந்த பால பால ஜோசியனும் பல்லு பல்லு குத்த குத்த உதவும் சாதாரண வேண்டிய எனக்குரிய விஷயத்தை ஆமாங்க என் பால்ய பேரே திரி. ஏன் சமஸ்தானமா இருந்துச்சு இந்நேரம் நல்லா போத்துட்டு இப்ப மட்டும் என்னங்க நல்லா போத்திட்டா போச்சு போத்திக்கு போவாங்க கமலா எங்க வேலை இருக்காங்க All right, நீங்க போற உங்களுக்காக நான் ஒரு பாரின் நகை கொண்டு வந்திருக்கேன் என்னோட தேவை இல்ல பாதி கூட இல்ல இப்படி கவலை வரண்டா கவலை வரமா கலையா நாட்டிய கலைய சொல்லல நம்ம நயவஞ்சக கலைய சொல்ற பேச்சுக்கலை வளருது பேச்சுக்கலை வளருது என்ன பண்ண சொல்ற பொக்கிஷம் எங்க அப்பா அவட்டல சிக்கிட்டு இருக்குது இந்த பாரு உன் கலைங்கிற வலையில சிக்கிட்டு இருக்கிற சிறு புழுதாம் வருது

திறமையை காட்ட சரியான சந்தர்ப்பம் கிடைக்கும் என்ன சொல்றீங்க ராமுவ வளைக்கிற சக்தி உன் ஐயோ வேணாங்க எனக்கு ரொம்ப பயமா இருக்கு ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலை என்ன உங்களோட சேர்த்து அதுக்காக இப்படிப்பட்ட ஆபத்தான வேலை என்கிட்ட ஒப்படைக்காதீங்க அதை சாதிக்கிற சக்தியும் உங்ககிட்ட இல்ல உன் கண்ணுல காந்தம் பேச்சில போதை சுருக்கமா சொன்னா நீ ஒரு நடமாடும் எலக்ட்ரிக் பவர் ஹவுஸ் அவன் ஒரு சின்ன பூச்சி நீ பார்த்தா போதும் அதுலயே அவன் ஷாக் கழிச்சு தாமா கமலா

ஐயோ அப்படி இல்ல கண்ண மட்டும் கொடுமை இது காதல் இல்ல பலாத்காரம் உங்களுக்கே சொல்லி தொலைக்கிறேன் அன்பு ஆரு இதுல தாமரை சாம்ராஜ்யம் ஜொலிக்கும் தாலகை ஜொலிக்கும் வேமகை வெரி குட் வெரி குட் உங்களுக்கு விஷயம் புரிய ஆரம்பிச்சிருச்சு கமலா தேவி கிட்ட நீங்க பாஸ் மார்க் வாங்கிடுவீங்க அப்புறம் காதல் பையன் நல்ல வளரணும்னா பாட்டு பாடணும் பாட்டு தானே எங்க பாடுங்க காதலிலே தோல்வியுற்றால் கண்ணி ஒதுக்கி ஆரம்பத்திலேயே அவசியம் ஐயோ இதையும் நானே சொல்லி கொடுக்குறேன்

Kamala Devi, Kamala Devi, Kamala Devi, Kamala Devi. Hello Nilay, yarım evet. Tan, Tan. Oh, ha, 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 ha. Yerim gidebileceğim. Oh, oh. Nasıl? Ne oldu? Nasıl? Nasıl ya? Bitti mi? Ha, ha. Thanks. Thanks. Oh, Kamala Devi, süit ne? Kamala mına tamar. Adı mı? Kavakciye derken. Devi ne? Savaş. Adı mı? மிஸ் கமலாதேவி இவர் தான் ஜமீன்தாரா புள்ளியோ இவருடைய பேரு ராமதேவ ஜெயச்சந்திர பூபதி ஆமா எப்படி நீளமா இல்ல பூ

ஆறு மணி தவறும் நான் தவற மாட்டேன் நீங்க ஹாலுக்கு போங்க இங்க பேசிட்டு போனேன் அதுதான் தவிர